இது IN4NET சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூளையில பதியக்கூடிய நினைவுகளை Pendrive ல பேக்கப் பண்ற மாதிரியான ஒரு technology அறிமுகப்படுத்த போறாங்க. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்த technology வந்து அமெரிக்காவில் இருக்கிற கலிபோர்னியாவை சேர்ந்த HRC அப்படிங்கிற ஒரு ஆய்வகம் தான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ இதற்கு பேர் வந்து பிரெயின் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இது சம்பந்தமா விஞ்ஞானி மேத்யூ பிலிப்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, உலகத்திலேயே இந்த துறையில நடக்கக்கூடிய முதல் முயற்சி தான் இது அப்படின்னு சொல்றாரு. நாங்க வந்து முழுமையா வெற்றி அடையாட்டா கூட சிறிய அளவிலான ஒரு வெற்றியை தான் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. சிறிய அளவிலான வெற்றி அப்படின்னா என்ன? அதாவது ஒரு திறமை வாய்ந்த ஒரு பைலட்டோட நினைவலைகளை வந்து training இருக்கிற ஒரு பைலட்டுக்கு செலுத்திருக்காங்க. ஸோ அந்த training ல இருக்கிற பைலட் வந்து 33% வந்து நல்ல ஸ்கில் போட்டோட பிளேன் ஓட்டக்கூடிய ஒரு திறன் வாய்ந்தவராக மாறி இருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த சிறிய அளவிலான வெற்றி அப்படின்னு சொல்றாரு மேத்யூஸ்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.